ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இருப்பதற்கே தகுதி கிடையாது என்று கூறி அதிர வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு ஓ பன்னீர்செல்வம் மற்றொரு பதிலடி கொடுத்துள்ளார். EPS OPS இருவரிடையே மீண்டும் எழுந்த இந்த கருத்து மோதல்கள் குறித்து தற்பொழுது பார்க்கலாம்.
மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை நிறுவிட வேண்டும் என்ற வேண்டுதலை நான் இந்த ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் அவர்களிடம் வேண்டுதலாக வைக்கின்றேன்.
இல்ல, நீங்க நபிகள் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்கீங்க.
ஆமாம்
அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுமா? அதுக்கான கால சூழல் வந்துருச்சா?
ஆமாம்
அதுக்கான கால சூழல் வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம். அதாவது இணைவதற்குரிய ஒளிவட்டம் தெரிகிறது, உறுதியாக நடக்கும்.
சக்திகளை ஒன்றிணைக்க வேணும்னு OPS பேசியிருக்காரு சார்.
அவர் எப்போ வேணாலும் பேசிட்டே தான் இருக்கிறாரு. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. பிரிந்தது பிரிந்ததுதான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. அந்த அடிப்படையில் அவர்கள் இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது.
அனைத்து தேர்தலிலும் நான் வெற்றி பெறுவேன் என்று தானே எங்களை தலைமை கழகத்தில் பேசினாங்க. ஆளை வச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியல. அவராகவே பொதுச் செயலாளர் விலகிக் கொள்வதுதான் அவருக்கு மரியாதையாக இருக்கும். இல்லை என்றால் அவர் அவமரியாதை சந்திப்பார்.
சார், நீங்க சொல்றது சார்.